அல்லாஹ் ரப்பே பார்த்து. இந்தா. கடல் மீன்.
மீன் இந்த இருக்கு.
நிமோ நிமோ ஃபிஷ்ஷு எங்க சொல்லு. இதானே? ஆ, நீமோ ஃபிஷ்ஷு
زين، هذا شنو اكبر حجم كذي ميرو؟
தெரியுதா? எங்க பாரு நீமோ ஃபிஷ்ஷு.
ثلاثين اكبر حجم؟ كم كم
نيرو ثلاثة عشر. كم تو هوبي؟
كم؟ طيب
டோரி.
في عندك بالا طويل كروسويل.
جاي، لا هذا عندي جاي.
جاي.
உள்ள விட்டா எப்படி குடிப்பாங்க?
ம்,
يقولون يمدحون هذا.
இதுக்குள்ள எல்லாம் விட்டா எப்படி குடிப்பாங்க?
انا عندي قوي هذه.
ஓ,
هذا يتحرك.
அது பாத்தியா கீழே உள்ளது பெருசு.
இது இதுதானே மாமா டோரி?
هذا حجم هذا
நீமோ நீமோ படத்தில் வர டோரி இது.
ஆ அப்படியா?
ஆமாம்,
هذا اللي يجي خمسة عشر.
ப்ளஸ் நைலு எல்லாமே இருக்கு. ஃபுல்லாக. ஆனால் க்ளோன் ஃபிஷ் தான் இருக்கு எல்லாமே.
ம்.
ஃபைட்டர் நம்ம நம்ம வெரைட்டி ஃபைட்டர் தானோ. இங்கெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஆ.
இவனு க்ளோன் தான் நிறைய வச்சிருக்காங்க. ஃபிஷ் கம்மி தான்.
ம்.
விஜய் அவனுக்கு அதான் பிடிக்குதாங்க.
யாரு?
விஜய்
விஜய். ஆமாம்.
இது மீன் கூட பெருசா விலை இல்லையா? இதுவும் விலை இல்லை.
ஏமாம்மா?
மீன் கூட விலை பெருசா இல்லை.
ஆ, தண்ணியா?
இதுதான் விலை ஜாஸ்தி. க்ளோஸ்
ஆ, என்ன இது பாம்பு ஃபிஷ் மாதிரி இருக்கு.
ஸ்பாஞ்சா எது? ஆ வாங்கலாம் கடையில் போலாமா?
ஆ. இது கடல் மீன் கடை.
ക്യാമറ എടുക്കാൻ പാടില്ല ഒരു ഫ്രണ്ട്.
இதோ.
ஆமை.
ஆயிரத்தி
இங்க பாரு, ஆமை பாரு பாப்பா.
ஐயா அது
பாரு, இங்க பாரு, ஆமை பாரு.
எடுத்து எடுத்து
ஆ, குரோக்கடைலா?
இந்த தாத்தா
ம் ம் புரியல. இது இது பேர் என்ன? டாட்டாய்ஸா? தெரில. வா, உங்க டாடி போ போறாரு, போலாம்.
இது நாட் பையா.
எங்க மாமா?
Ennathu?
ம் எங்க கடை?
என்ன கடை இதுதான். ஆ, உள்ள இருக்காங்க நம்ம.
ஆ ஆஹா, சரி சரி சரி. வாலியா ஆலியா வா, நம்ம போயிட்டு வருவோம். இப்படி வா, எங்க போய் இங்க வா, அப்படியே போயிட்டு வருவோம் வா.
என்ன பார்க்குறீங்களா என்ன?
என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் வா. இதுதான் குவைத்தில். இது என்ன இந்த இது இந்த மார்க்கெட்டு என்ன? இது ஃபுல்லாக ஃபிஷ் ஃபிஷ் மார்க்கெட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா குளிரில் உறைஞ்சு கிடக்குதா? காடை, கிளி, ஏய் ஃபுல்லாக கிளீஸாக இருக்கு. இங்க சில டைம் கோழி வாத்தெல்லாம் கிடைக்கும். இங்கே பாரு புறா. இது புறாவா? அத்தச்சோடு இருக்கு, மண்டை மட்டும்தான் தெரியுது. ஏ இங்க பாரு, எங்க ஓடுற? இங்க பாரு. ஏய் ம மூஞ்சியவே காணோம். ஏ மூஞ்சியே காணோம் அதுக்கு. ஓ எல்லாம் எத்தத்த சோடு புறா. நல்லா நல்லா கோழி சைக்கு இருக்கு. அதான் இங்கே இருக்கு புறா. இப்போ கோழி சைஸ் புறாவா இருக்குதா? காடை.
கோழி, சிறுவடை, சிறுவடை கோழி, சிறுவடை கோழி. என்ன பாக்குற? கொத்தவரியா? ஏ வாத்து, வாத்து. இந்த வாத்துக்கு சளி பிடிச்சிருக்கு. வாத்து, கலர் கோழி குஞ்சு. அடேங்கப்பா. முயல் கியூட்டா இருக்கு. ஹை, நூடுல்ஸ் மாதிரி இருக்கு. ஆ, முன்னாடி தான் கொஞ்சம் ஜாலியா இருந்துச்சு. இங்க ஃபுல்லா மறுபடியும் இந்த இதாக மாறிடுச்சு. நாய்கி வந்து கடிச்சிட போகுது அது பாட்டுக்கு. என்னது இது? மீன் கல்லெல்லாம் பாருங்க. ஐயோ, தப்பான இடத்துக்கு வந்துட்டோம்னா. இங்கதான் இருந்தாரு மாமா.
يعني كذي شوف، عندك كذي تمام.
இதுக்குள்ள போறாரு. இல்லை, இதுக்குள்ள இருக்கு.
டேங்க் எல்லாம் க்ளீன் பண்ணு.
இது கடலை ரேட்டி ஆகுமா?
ஆஹா, அது அது ஆ, இது கடலை.
அப்போ ஆ. ம்.
இது ஃபில்ட்ரேஷன் தான் மெயின்.
ம். இது
ம் ம்.
ஏய், இந்த மீன் பாருங்களேன். என்ன மீன்னே தெரில. ம், சொல்லு பாப்பா.
Ennathu?